டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நாம் இந்த வீடியோவில் தமிழ்நாடு நிர்வாகம் பகுதியில் உள்ள V A O அவர்களை பற்றிய முழுமையான விவரங்களை இப்போது பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாடு நிர்வாகம் பகுதியில் உள்ள முக்கியமான பதவிகளின் தன்மை மற்றும் விவரங்களை ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். பார்க்காதவர்கள் நம்முடைய யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது நண்பர்களே, பார்த்து பயன்பெறுங்கள். இப்போது நாம் தமிழ்நாடு நிர்வாகத்தில் கடைசியில் உள்ள V A O என்று சொல்லக்கூடிய வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதாவது கிராம நிர்வாக அலுவலர் அவர்களை பற்றிய முழுமையான விவரங்களை இப்போது பார்க்கலாம். அதாவது இந்த பதவியானது V A O பதவியானது நேரடி எழுத்துத் தேர்வின் மூலம் நியமிக்கப்படக்கூடியது நண்பர்களே. அல்லது ஏற்கனவே கிராம நிர்வாக அலுவலகத்தில் உதவியாளராக இருந்தவர்களும் V A ஓவாக நியமிக்கக்கூடிய தகுதியை பெறுகிறார்கள். ஆனால் பெரும்பாலும் இந்த பதவியானது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வின் மூலமே நியமிக்கப்படுகிறது நண்பர்களே. ஒருவர் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வில் தேர்ச்சி பெற்று V A O பதவியை அடைய முடியும் நண்பர்களே. அப்படி ஒருவர் V A ஓவாக பணி நியமனம் பெறும்போது அவருக்கு சில பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. அந்த பயிற்சி காலத்தில் அவர் சிறப்பாக செயல்பட்டு முடிக்கும் சமயத்தில் அவருக்கு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதாவது கிராம நிர்வாக அலுவலராக பணி அமர்த்தப்படுவார் நண்பர்களே. அதாவது அவருக்கு அளிக்கப்படக்கூடிய பயிற்சியானது மூன்று ஆண்டு காலத்திற்கு உடையது நண்பர்களே. அந்த மூன்று ஆண்டு காலத்தில் அவர் பயிற்சியை திருப்திகரமாக முடிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் பயிற்சிக்கான செலவை அவர் திரும்பி அரசாங்கத்திடம் வழங்கப்பட இருக்கும் நண்பர்களே. எனவே இந்த மூன்றாண்டு காலத்துக்குள் நீங்கள் பயிற்சியை வெற்றிகரமாக முடித்து விடுங்கள். அப்போதுதான் உங்களுக்கு பணி நீட்டிப்பு வழங்கப்படும் நண்பர்களே. அதாவது விஏஓக்கான பயிற்சி விவரங்களை இப்போது பார்க்கலாம் நண்பர்களே. நில அளவை, விஏஓவின் அதிகாரங்கள், கடமைகள், கிராம சுகாதாரம், கிராம கணக்குகள் ஆகியவற்றிலிருந்து பயிற்சிகள் அளிக்கப்படும். அதற்கடுத்து பயிற்சியில் சேர்ந்த ஒரு மாதத்துக்குள் வைப்பு தொகையாக இரண்டாயிரம் செலுத்த வேண்டும் நண்பர்களே. அதாவது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு அந்த வைப்பு தொகையானது ஆயிரம் ரூபாயாகவும் பொது பிரிவினருக்கு இரண்டாயிரம் ரூபாயாகவும் உள்ளது. எஸ்சி எஸ்டிக்கு வைப்பு தொகை எதுவும் செலுத்த வேண்டியதில்லை. இந்த வைப்பு தொகையானது அவர்கள் பதவி விலகும் போது திரும்பி பெற்றுக்கொள்ளலாம் நண்பர்களே. அதுபோக அவர்கள் பணிபுரியக்கூடிய கிராமத்தில் கட்டாயமாக தங்கக்கூடிய ஒரு குடியிருப்பு அவருக்கு வழங்கப்படும் நண்பர்களே. அதாவது அவர் விஏஓவாக பணிபுரியக்கூடிய கிராமங்களில் கட்டாயமாக தங்குவதற்கான ஒரு குடியிருப்பு அவருக்கு வழங்கப்படும். பணியிடை பயிற்சியாக ஆளுமை பயிற்சியும் அவருக்கு அளிக்கப்படும் நண்பர்களே. இப்படியாக இந்த பயிற்சிகளை அனைத்தும் முடித்த பிறகு ஒருவர் விஏஓவாக கிராம நிர்வாக அலுவலகத்தில் பணியமர்த்தப்படுவார் நண்பர்களே. அதுபோக அவருக்கு சில பணியிட மாற்றங்களும் ஏற்படும் அவ்வப்போது. அந்த பணியிட மாற்றமானது ஆர்டிஓ என்று சொல்லக்கூடிய ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் அவர்களால் மேற்கொள்ளப்படும். அதாவது வருவாய் கோட்டாட்சியர் என்று சொல்லக்கூடிய அதிகாரியால் அவருடைய வருவாய் கோட்டத்துக்கு உட்பட்ட எல்லையில் அவர்களுக்கு பணியிட மாறுதல் அளிப்பார்கள் நண்பர்களே. அதற்கடுத்து ஐஏஎஸ் அதிகாரியாலும் அவருக்கு பணியிட மாறுதல் அளிக்கப்படும். அதாவது மாவட்டத்துக்குள் எங்கு வேண்டுமானாலும் அவருக்கு பணியிட மாறுதல் வழங்குவார். அதுபோக வருவாய் நிர்வாக ஆணையரும் விஏஓவுக்கு டிரான்ஸ்ஃபர் வழங்கக்கூடிய அதிகாரம் உண்டு. அவர்தான் மாவட்டத்துக்கு வெளியேயும் பணியிட மாறுதல் வழங்கக்கூடியவராவார். அதாவது ஒரு விஏஓ அவர்களுக்கு அவருடைய பணிபுரியக்கூடிய மாவட்டத்தை விட்டு வெளி மாவட்டத்துக்கு பணியிட மாறுதல் வழங்கக்கூடிய அதிகாரம் வருவாய் நிர்வாக ஆணையருக்கு உண்டு நண்பர்களே. இப்படி மூன்று விதமான பணியிட மாறுதல் அவர்களுக்கு உண்டு. அதுபோக பதவி உயர்வை பற்றி இப்போது பார்க்கலாம். அதாவது ஒருவர் விஏஓவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவருடைய பதவி உயர்வை பற்றி இப்போது பார்க்கலாம் நண்பர்களே. ஒருவர் விஏஓவாக, அதாவது கிராம நிர்வாக அலுவலராக ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு அவர் ஜூனியர் அசிஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய இளநிலை உதவியாளர் பதவியை அடைவார் நண்பர்களே. அதாவது ஒருவர் விஏஓவிலிருந்து ஐந்தாண்டு பணிக்காலத்திற்கு பிறகு ஜூனியர் அசிஸ்டன்ட் என்ற பதவி உயர்வை பெறுகிறார். அதற்கடுத்து ஒவ்வொரு ஆண்டும் மாவட்ட அளவில் ஏற்படும் காலி பணியிடங்களில் இருபது சதவீதம் விஏஓக்கள் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக பதவி உயர்வு பெறுகிறார்கள் நண்பர்களே. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்தந்த ஆண்டு ஏற்படக்கூடிய காலி பணியிடங்களில் இருபது சதவீதம் காலி பணியிடங்கள் விஏஓவாக பணிபுரியக்கூடியவர்களை ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது நண்பர்களே. அதாவது இருபது சதவீதம் விஏஓக்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். அதற்கடுத்து பத்து ஆண்டுகளுக்கு மேல் உள்ள விஏஓக்கள் ஸ்பெஷல் ஆர்ஐயாகவும் நியமிப்பதற்கான தகுதியை பெறுகிறார்கள். அதற்கடுத்து இருபது ஆண்டுகளுக்கு மேல் உள்ள விஏஓக்கள் ஸ்பெஷல் துணை டெபுட்டி தாசில்தாராகவும் பதவி உயர்வு பெறுவதற்கான தகுதியை பெறுகிறார்கள். அதற்கடுத்து முப்பது ஆண்டுகளுக்கு மேல் உள்ள விஏஓக்கள் அதாவது ஸ்பெஷல் டிடியாகவும் பதவி உயர்வு பெற முடியும் நண்பர்களே. அதாவது சிறப்பு துணை தாசில்தாராகவும் பதவி உயர்வு பெறுவார்கள். அதற்கடுத்து இளநிலை பட்டம் பெற்று முப்பது ஆண்டுகளுக்கு மேல் உள்ள விஏஓக்கள் அதாவது அலுவலரை டெபுட்டி கலெக்டராக பதவி உயர்வு பெறுவதற்கும் தகுதி உள்ளது நண்பர்களே. அதாவது ஒருவர் டிகிரி முடித்துவிட்டு விஏஓவாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் அவர் துணை ஆட்சியர் என்று சொல்லக்கூடிய டெபுட்டி கலெக்டர் என்ற பதவியை அடைய முடியும் நண்பர்களே. அதற்கடுத்து விஏஓக்களின் சிறப்புகளை பற்றி இப்போது பார்க்கலாம். V A O ஆனவர் ஊராட்சி சக்கரத்தின் அச்சு என அழைக்கப்படுகிறார் நண்பர்களே. அதாவது விஏஓக்களின் சிறப்புகளை பற்றி பார்க்கிறோம். அதில் முதலாவதாக V A O ஆனவர், அதாவது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் ஆனவர் ஊராட்சி சக்கரத்தின் அச்சு என அழைக்கப்படுகிறார். அதாவது அந்த ஊராட்சி ஊராட்சியின் செயல்பாடுகள் இவரை மையமாக கொண்டுதான் செயல்படும். அதனால்தான் இவர் ஊராட்சி சக்கரத்தின் அச்சு என அழைக்கப்படுகிறார். அதற்கடுத்து வருவாய் கிராமத்தின் நிர்வாக தலைவர், அதாவது அந்த கிராமத்தின் ஆட்சித்தலைவர் என்று அழைக்கப்படக்கூடிய சிறப்பை பெறுகிறார் நண்பர்களே. அதாவது ஒரு V A O ஆனவர் அந்த கிராமத்தின் நிர்வாக தலைவர் என அழைக்கப்படுகிறார். அதாவது அந்த கிராமத்தின் ஆட்சித்தலைவர் என்ற முறையில் V A O அழைக்கப்படுகிறார். அதற்கடுத்து வருவாய்த்துறையின் அடித்தளம் என்றும் அழைக்கப்படுகிறார். ஏனென்றால் ஒரு கிராமத்தின் வருவாயானது V A O மூலமிருந்தே தொடங்குகிறது. அதனால்தான் V A O ஆனவர் வருவாய்த்துறையின் அடித்தளம் என அழைக்கப்படுகிறார். அதற்கடுத்து கிராம மக்களின் பாதுகாவலர் எனவும் V A O அழைக்கப்படுகிறார். அதாவது அவர் பணிபுரியக்கூடிய கிராமத்தில் உள்ள மக்களின் பாதுகாவலராக அவர் செயல்படுகிறார். எனவே தான் அவர் கிராம மக்களின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படுகிறார். நண்பர்களே, இவ்வளவு முக்கியத்துவமும் சிறப்பும் வாய்ந்த பதவியானது V A O ஆகும். மாணவர்கள் பெரும்பாலானோருடைய கனவாகவும் இது இருக்கிறது. எனவே மாணவர்கள் திட்டமிட்டு நன்கு தேர்வுக்கு தயார் செய்து படித்தீர்களானால் நிச்சயமாக நீங்கள் V A O பதவியை அடைய முடியும் நண்பர்களே. அதற்கடுத்து ஒவ்வொரு பதவி உயர்வாக நீங்கள் பெற முடியும். அதாவது நீங்கள் குரூப் ஃபோர் தேர்வில் தேர்ச்சி பெற்று V A O பணி நியமனம் பெற்ற பிறகு சில ஆண்டுகளுக்கு பின் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக பதவி உயர்வு பெறுவீர்கள். அதற்கடுத்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டிலிருந்து சீனியர் ரெவென்யூ அசிஸ்டண்ட் என்ற பதவி உயர்வு பெறுவீர்கள் நண்பர்களே. அதற்கடுத்து சீனியர் ரெவென்யூ அசிஸ்டண்ட்டிலிருந்து ஆர் ஐ என்று சொல்லக்கூடிய வருவாய் உதவியாளர், வருவாய் ஆய்வாளர் என்ற பதவியை பெறுவீர்கள் நண்பர்களே. அதாவது கிராமப்புறங்களில் ஆர் ஐ என்று சொல்லக்கூடிய ரெவென்யூ இன்ஸ்பெக்டர், வருவாய் ஆய்வாளர் என்ற பதவியை அடைவீர்கள். அதற்கடுத்து டிடி என்று சொல்லக்கூடிய டெபுட்டி தாசில்தார் என்ற பதவியும் நீங்கள் அடைய முடியும். அதாவது ஆர்ஐயிலிருந்து அடுத்த பதவி உயர்வாக உங்களுக்கு டிடி என்ற பதவி கிடைக்கும், டெபுட்டி தாசில்தார் பதவி கிடைக்கும். அதற்கடுத்து டிடியிலிருந்து நீங்கள் தாசில்தாராக பதவி உயர்வு பெற முடியும் நண்பர்களே. அதாவது டெபுட்டி தாசில்தாரிலிருந்து தாசில்தாராக பதவி உயர்வு பெற முடியும். அதற்கடுத்து தாசில்தாரிலிருந்து டெபுட்டி கலெக்டர் என்று சொல்லக்கூடிய துணை கலெக்டர், அதாவது துணை ஆட்சியர் என்ற பதவியை நீங்கள் அடையலாம் நண்பர்களே. அதாவது தாசில்தாரிலிருந்து அடுத்த பதவி உயர்வாக டெபுட்டி கலெக்டர் என்ற பதவி உங்களுக்கு கிடைக்கும். அதாவது துணை கலெக்டர் என்ற பதவி உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இந்த பதவியானது நேரடியாக குரூப் ஒன் தேர்வின் மூலம் தேர்ந்தெடுக்கக்கூடிய பதவி. அத்தகைய பதவியை நீங்கள் V A O மூலம் அடையலாம் நண்பர்களே. அதற்கடுத்து உங்களுக்கு இளம் வயதாக இருக்கிறது என்றால் நீங்கள் அதற்கு மேலும் பதவி உயர்வு பெற முடியும். அதாவது நீங்கள் டெபுட்டி கலெக்டருக்கு மேலும் பதவி உயர்வு பெற்று ஐஏஎஸ் அதிகாரி வரை செல்லலாம் நண்பர்களே. எனவே தேர்வுக்கு திட்டமிட்டு படித்து V A O அதிகாரியாக தேர்ந்தெடுத்து சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன் நண்பர்களே. நீங்கள் அனைவரும் தேர்வில் வெற்றி பெற்று அரசாங்க அதிகாரியாக வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்களும் நன்றிகளும் நண்பர்களே. அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.